Amrita International Institute of Hotel Management இந்தியாவிலேயே முதல் முறையா சர்வதேச பல்கலைக்கழக சான்றிதழோட வெளிநாட்டுல பயிற்சி மற்றும் வேலை வாய்ப்பு. பிஎஸ்சி மற்றும் டிப்ளமோ கோர்சஸ்க்கான அட்மிஷன் ஆரம்பிச்சாச்சு. Amrita International Institute of Hotel Management, Hopes bus stop, Peelamedu, Coimbatore.
இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை இருநூற்று இருபதாவது நினைவு நாளை முன்னிட்டு மாநில கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் பேரவை, கொங்குநாடு அறக்கட்டளை மற்றும் ஓபிசி ரைட்ஸ் அமைப்பு இணைந்து அஞ்சலி செலுத்தும் விழா கோவை சித்தாப்புதூரில் நடைபெற்றது. மாநில கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் பேரவை மாநில தலைவர் எஸ் பி ராஜேந்திரன் தலைமையில் நிர்வாகிகள், பல்வேறு அமைப்புகளைச் சார்ந்தவர்கள் என அனைவரும் இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். ஓபிசி ரைட்ஸ் அமைப்பு நிறுவன தலைவர் ரத்தின சபாபதி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பின்னர் மாவீரன் தீரன் சின்னமலை வீரத்தை பறைசாற்றும் வகையில் நாடகங்கள் அரங்கேறியது. முன்னதாக மாநில பொதுச் செயலாளர் கொங்கு தேவராஜ் அனைவரையும் வரவேற்று பேசினார். இந்நிகழ்விற்கு மாநில பொருளாளர் கொங்கு செல்வம், அறக்கட்டளை செயலாளர் கோகுல்ராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதுகுறித்து நிர்வாகிகள் கூறுகையில், கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் கூட்டமைப்பு சார்பில் எங்களது நீண்ட நாள் கோரிக்கையான மாவீரர் தீரன் சின்னமலை வெண்கல சிலை அமைக்க தமிழக அரசு உடனடியாக அனுமதி வழங்க வேண்டும் என்று கூறினார். நிகழ்ச்சியின் இறுதியில் ஐடிஐ செல்வபிரபு கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்து நன்றி உரையாற்றினார். இந்நிகழ்வில் கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் பேரவை மற்றும் கொங்குநாடு அறக்கட்டளை நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் பல்வேறு அமைப்புகளைச் சார்ந்த நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். இன்று ஆடி பதினெட்டாம் பெருக்கு மற்றும் மாவீரன் தீரன் சின்னமலை அவர்களின் இருநூத்தி இருபதாவது நினைவாஞ்சலி நாள். இந்த நன்னாளில் கொங்கு வேளாள கவுண்டர் பேரவை மற்றும் அதன் இணை அமைப்புகளான வேளாளர் அமைப்புகள், பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர் உரிமைக்கான கூட்டமைப்பு, ஓபிசி ரைட்ஸ் ஆகிய அமைப்புகளின் சார்பில் சுதந்திரத்திற்காக போராடியவர்களை நாங்கள் ஜாதிய ரீதியாக பிரித்து பார்க்கவில்லை.
இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக போராடியவர்கள் பல்வேறு வழிகளில் அவர்களது வீரத்தை வெளிப்படுத்தினாலும் அவர்களின் நோக்கம் இந்த நாட்டில் அடிமைத்தளையை அகற்றி இந்த மக்கள் சுதந்திர காற்றை சுவாசித்து இந்த நாடு, இந்த மண் விடுதலை பெற வேண்டும், இந்த மண்ணில் இருக்கும் மக்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்பதே. அதத்தில் தீரன் மாவீரன் தீரன் சின்னமலை அவர்களின் பெரிய வெண்கல சிலையை அமைக்க அனுமதி கோரப்பட்டுள்ளது. அதற்கான கோப்புகள் அரசின் பரிசீலனையில் உள்ளதாக சொல்கிறார்கள். ஒரு நாளில் கொடுக்கக்கூடிய இந்த சிலைக்கான அனுமதி ஏன் இவ்வளவு காலதாமதமாகிறது ஆகிறது என்று தெரியவில்லை. கூடிய விரைவில் அது பெறப்பட்டதும் அந்த மாவீரன் கோவையில் கம்பீரமாக இருக்கும் நாளை நீங்கள் நிச்சயம் பார்ப்பீர்கள். நன்றி, வணக்கம்.